ஆங்கிலமும் தமிழும் வந்து ஒரே மொழி கிடையாது, அது வேறு இது வேறு. அதால் நாங்கள் தமிழில் கதைக்கிற எல்லா வசனங்களும் அதே மாதிரி தான் ஆங்கிலத்தை வரும்னு நாங்கள் நினைக்கக்கூடாது. சில வசனங்கள் தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் இடையே தொடர்பு இல்லாமல் இருக்கும். தமிழில் ஒரு சொல் வரும், ஆங்கிலத்தை வேறு சொல் ஒன்று வரும். தமிழில் ஒரு வசனம் வரும், ஆங்கிலத்தை பார்த்தா வேறு வசனம் ஒன்று வரும், மீனிங் ஒன்றாக இருக்கும். என்ன அப்படிப்பட்ட ஒரு 10 வசனம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு என்னென்ன உள்ளடங்க போட்டால் இந்த பிரேசல் வேர்ப்புகள் வரப்போகுது, இடியம்ஸ்கள் வரப்போகுது, அப்படியான சில முக்கியமான 10 வசனங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நீங்கள் இப்போ சாதாரணமாக உலகாலம் கதைச்ச ஆங்கிலத்தை Advance மாற்றுறதுக்கு இது உங்களுக்கு உதவும். இனிமேல் இந்த சாதாரண வசனங்களை விட்டுட்டு Advance கொஞ்சம் கதைக்கப்படாதுங்க. இது கொஞ்சம் அட்வான்ஸான இங்கிலீஷ், ரைட்? ஒரு விஷயம் இலகுவானது என்று எப்படி சொல்கிறீங்க? It is very easy என்று சொல்கிறீங்க. என்ன it is very easy? இதை வேறு எப்படி சொல்லாமண்டா, it's a piece of cake அப்படி சொல்லலாம். பீஸ் ஆஃப் கேக் நீங்கள் சொல்கிறேன். It is a piece of கேக்கண்டா இது ஒரு மிகவும் இலகுவான விஷயம். It is a piece of cake. ஒரு ஆள் சொல்லி வேறு ஆங்கிலம் கதைக்கிற சரியான கஷ்டம் உண்டு. நீங்கள் என்ன சொல்றீங்க? யார் சொன்னது ஆங்கிலம் கதைக்கிறது சரியான easy? Speaking English is a piece of cake அப்படி சொல்லிக்கொள்ளலாம். இல்லை தனியாக கூட இது இலகுவானாண்டா அப்படி சொல்லலாம். It is a piece of cake அப்படி சொல்லிக்கொள்ளலாம். என்ன அப்போ இனிமேல் இது இலகுவானான்னு சொல்கிறதுக்கு it is ஈஸின்னு சொல்லலாம், அப்படி சொல்லிப்பாங்க. It's a piece of cake அப்படி சொல்லிக்கொள்ளலாம். என்ன ரைட். ரெண்டாவது, ஒரு ஆள் உங்களை ஏதோ ஒரு வேலையை செய்ய சொன்னால், உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வேலையை செய்ய சொல்லி சொன்னாலோ அல்லது சம்மந்தம் இல்லாத விஷயத்தை தலையிட சொன்னாலோ என்ன சொல்கிறீங்க? இது என்னுடைய வேலை இல்லை, இது என்னுடைய வேலை இல்லைன்றதுக்கான நேரடி ஆங்கிலம் என்ன? It is not my work. என்ன இது எப்படி அழகாக சொல்லாமண்டா, it is not my cup of tea, it is not my cup of tea. சொல்லுக்கு சொல்லும் மொழி தான் என்ன, என்னுடைய ஹப் டீ இல்லை, வேறு யாரையோ. அப்போ இது எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், இது என்னுடைய வேலை இல்லை என்று சொல்கிறது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ப்ரைஸ் தான் இது. என்னது? It is not my cup of tea. யாரோ ஒரு ஆள் தேவையில்லை ஒரு வேலையை, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வேலையை செஞ்சு வச்சுன்னா நீங்கள் சொல்லலாம் it is not my cup of tea, இது என்னுடைய வேலை இல்லை. என்ன இது ரெண்டாவது. மூன்றாவது வந்து இது ஈஸியானது, நீங்களே கண்டுபிடிக்கலாம், சொல்ல வச்சே கண்டுபிடிக்கலாம். இது அவ்வளோ கஷ்டம்ன்றது கிடையாது. இப்போ நீங்கள் நேற்று சொன்னீங்கள் நாளைக்கு மழை பெய்யும் என்று, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நேரம் நாளைக்கு மழை பெய்யாது ரெண்டே. இப்போ நாளைக்கு ஒரு நாள் கழி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ நான் சொன்ன மாதிரி மழை பெய்யுது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மழை பெய்யுது, நான் ஏற்கனவே சொன்னதை போல என்ற ப்ரேஸ் வந்து நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்க. ஆஸ் I set already என்ன சொல்லணும்? நான் ஏற்கனவே சொன்னதை போல வேண்டாம். இப்போ நான் சொன்னேன் ஐ செட், ஏற்கனவே வேண்டாம் ஆல்ரெடி, I set already என்ன தான் நான் ஏற்கனவே சொன்னேன் போல என்ற ஆஸ் பாருங்க. ஆஸ் I set already நான் ஏற்கனவே சொன்னதை போல. ஆஸ் I set before நான் முன்னர் சொன்னதை போல. ஆஸ் I mentioned before நான் முன்னர் குறிப்பிட்டதை போல. இது எல்லாமே பாவிச்சுக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல அப்படின்றதுக்கு இதுதான் நான் ஆஸ் I set already இல்லை நான் முதல் சொன்னது. அப்போ பாருங்க எப்படி சொன்ன, நான் ஏற்கனவே சொன்னதை போல வேறு மழை பெய்யுது. As I said already it is raining now, நான் ஏற்கனவே சொன்ன போல மழை பெய்யுது. சில பிரேசுகள் நீங்கள் கட்டாயம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி என்ன செய்யலாம், நீங்கள் மாற்றி மாற்றி கதைக்கலாம். ரைட். அடுத்தது வந்து இப்படி கேட்குறீங்க. ஒரு ஆள் நேற்று ஹாஸ்பிட்டல் போனவர், அப்போ நீங்கள் எப்படி கேட்பீங்க? காய்ச்சல் காரணமாகவோ நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனாய். இந்த காரணமாகவோ என்றதுக்கான ஆங்கிலம் நிறைய பேருக்கு தெரியாது. காரணமாகண்டா because of, அது தெரியும். காரணமாகவோ அதே பாருங்க கேள்வியாக வருது. காரணமாகவோண்டா இதுக்கு என்ன ஆங்கிலம் வேண்டா? Was it because of, was it because of, was it because of. அப்போ காய்ச்சல் காரணமாகவோ நீ ஆஸ்பத்திரிக்கு போனாய் என்றவர்களை கேட்கணுமெண்டா இப்படி கேளுங்க. Was it because of fever you went to hospital? Was it because of fever you went to hospital? காய்ச்சல் காரணமாக நீ ஆஸ்பத்திரி போனீங்க. ஸ்காலர்ஷிப் காரணமாக நீங்கள் லண்டனுக்கு போக வேண்டியிருந்த ஒரு ஆளை கேட்பீங்க. Was it because of your scholarship you had to go to London? அப்படி கேட்கலாமே. அப்போ எந்த பிரச்சனையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோ. என்னது? வாஸ் it because of, காரணமாகவா. அந்த ஒஃபுக்காங்கள் என்ன சொல்ல போகிறீங்களோ அதன் காரணமாகவா. Was it because of fever you went to hospital? அவ்வளோதான். சரி, அடுத்தது இப்போ ஒரு ஆள் உங்களோட விட்ட வாரார், விடியக்கான வெளிக்கிட்டு வாரார், ஒரு நாளும் வேற இல்லை, இன்றைக்கு வாரார், வந்து உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறார். காலம் வந்தவர் ஒரு மத்தியானம் ரெண்டு வந்தால் காய்ச்சி கொண்டிருக்கிறார். வந்ததுக்கான ரீசனை சொல்லி, ஏன் வந்தவர், என்ன அளவில் வந்தவர்னு சொல்லிட்டேன். அப்போ நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், எங்களுக்கு நேரமாகி கொண்டிருக்குது. இப்போ வந்த காரணத்தை சொன்னால் தான் நாங்களும் இதை கதையை சொல்லலாம். என்ன அவர் வந்ததுக்கான காரணம் சொல்கிறாரு, டீயை குடிச்சது காய்ச்சி கொண்டே இருக்கிறார் தொடர்ந்து. அப்போ நாங்கள் இப்போ என்ன கேட்கணும்? நீங்கள் என்ன ரீசனை கணிஞ்ச வந்து நீங்கள் என்று சொல்லும் கொண்டு கேட்கணும். என்ன இதே இங்கிலீஷ் நாங்கள் கேட்க why did you come என்று கேட்கக்கூடாது. அது கொஞ்சம் கோவமாக கேட்குற மாதிரி வந்து ஏன் இங்கே வந்த நீ? அப்போ அவர் வந்ததுக்கான காரணத்தை அறியணும், என்னத்துக்காக நீங்கள் வந்த நீங்கள்ன்றதை பொலைட்டாக கேட்கணுமாண்டா. What brings you here அப்படி கேட்கணும். What brings you here அப்படி தான் கேட்கணும். Why did you come ஹியர்னு கேட்கக்கூடாது. என்ன அப்போ இந்த பிரச்சனை அவன் வச்சுக்கணும். What brings you here, இங்கே வந்ததுக்கான காரணம் என்னென்னு அறியணும்டா அப்படி what brings you here. சரி, அவர் இப்போ என்ன சொல்லுவார்? ஏன் இங்கே வந்தேன்னு சொல்லுவார் தானே. அப்போ அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குங்க சார். அதாவது இப்போ நான் ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட போகிறேன், போனால் கொஞ்ச நேரம் காய்ச்சி போட்டு வந்ததுக்கான ரீசன் அவருக்கு நான் சொல்லணும். அப்போ நான் அவருக்கு விளாங்க. அப்போ நான் என்னத்துக்கு வந்துக்கிறேன்றதை நீங்கள் சொல்லணுமெண்டா ஐ ஆம் here to அப்படி ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஐ ஆம் here to. அப்போ நான் இங்கே அந்த மீட்டிங் பற்றி கதைக்க வந்தேன், இல்லை நான் அந்த மீட்டிங் பற்றி கதைக்க வந்துக்கிறேன். I am here to talk about that meeting அப்படி நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். நீங்கள் வந்த காரணத்தை சொல்லிக்க. அப்போ அவர் விடியக்காலம் வந்தவர் சொல்லியா, நான் இந்த மீட்டிங் பற்றி தானே உங்களுக்கு கதைக்க வந்தேன் அப்படி சொல்லுவார். I am here to talk about the meeting. I am here to talk about my daughter's wedding. என்னுடைய மகளின் திருமண விஷயம் பற்றி தான் கதைக்க வந்தேன். அப்போ நீங்கள் என்னத்துக்கு வந்தீங்கன்னு சொல்கிறீங்க, ஐ ஆம் ஹியர் டுன்னு சொல்லி போடாங்க. இப்போ நீங்கள் ஒரு யூடியூபர்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ண பிள்ளைய வந்து பேட்டி காண்றதுக்கு போகிறீங்க. இப்போ நிறைய பேர் போயிடணும் ஒரு தேவைக்காண்டி. சில பேர் பரிசு கொடுக்குறக்காண்டி போயிடணும், சில பேர் பேட்டி காண்றதுக்கு போயிடணும், சில பேர் ஃபோட்டோ எடுக்கிறக்காண்டி போயிடணும். அப்போ நீங்கள் போய் என்னத்துக்கு வந்தேன்னு சொல்லுவீங்க? I am here to interview, I am here to take interview. என்ன அப்படி சொல்லிக்கிறேன், நான் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்தேன். I am here to take an interview அப்படி சொல்லிக்கோங்க. ஐ ஆம் here to, இந்த பிரச்சனை அமைச்சுக்கொள்ளுங்க.
இது இந்த எதிர்மறை இருக்குது, I am not here to, நான் அதுக்கு வரையில்லைன்னு சொல்லுவீங்க. இப்போ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட் கிட்ட போகிறீங்க, ஒரு விஷயம் பற்றி கதைக்கிறதுக்கு, அவர் என்ன வேறு ஒரு விஷயம் பற்றி உங்களோட சொல்லிப்பார். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ பக்கத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாக்களுக்குன்னா அவைக்கு நிவாரண உதவி வழங்குறதை பற்றி உங்களோட கதைப்பார். நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் இப்போ அதுக்கு ரெடியாக போயில்லை தானே, நிவாரணம் கொண்டு போயில்லை. அப்போ நீங்கள் சொன்னால் இப்போ அதுக்கு வேறு இல்லை, நான் வேறு I am not here to help them, நான் அவைக்கு இப்போ உதவ வரையில்லை. I am not here to help them, நான் அவைக்கு உதவ வரையில்லை, ரெடியாக வரல தானே. அப்போ நீங்கள் அப்படி தான் சொல்லுவோம், I am not here to help them. என்ன இது அடுத்த ப்ரைஸ். அப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்துருக்கிறேன்னு சொல்லி ஐ ஆம் ஹியர் டுன்னு சொல்லி வந்த சொல்லி சொல்லுங்க. நான் அதுக்கு வேற இல்லை, I am not here to அப்படி சொல்லிக்கொள்ளுங்க. I am not here to இருக்கு. I get used to, I get used to அப்படின்னு. இந்த தமிழ் என்னென்னு கேட்டால் எனக்கு அது பழகிடுச்சு, எனக்கு பழகிட்டுது. இப்போ ஒரு ஆள் அதுக்கப்புறம் நீ எத்தனை மணிக்கு இன்ஸ்டால் மணி விடியலைன்ற நீங்கள் சொல்லுங்க, நான் 3:30 4 மணிக்கு எழும்பிடுவேன். எப்படி நீ இப்படி எழும்புறேன்னு கேட்டால் விடிய நீங்கள் சொல்லுங்க, எனக்கு அது பழகிடுது. I get used to wake up at 4 AM. எனக்கு 4 மணிக்கு எழும்பி பழகிட்டுது. I get used to wake up at 4 AM அப்படி சொல்லிக்கொள்ளலாம். ஒரு விஷயம் எனக்கு பழகிட்டுன்னு சொல்லி I get used to ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. I get used to, அவ்வளோ, எனக்கு அது பழகிடுச்சு. என்ன ரைட். அடுத்த பிரைஸ் வந்து you have a good taste in, you have a good taste in. இதை எப்போ பயன்படுத்தணும்டா, இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்தை நல்ல ரசனை இருக்குது என்று சொல்கிறதுக்கு இதை நீங்கள் பாவிக்கலாம். இப்போ ஒரு ஆள் ஃபோனை வாங்கி பார்ப்பீங்க, நல்ல பாட்டல் எல்லாமே சேவ் பண்ணி வச்சுருவார் ஃபோனில், நல்ல பாட்டு நாங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்போம். சிலது இப்போ உதவாத பாட்டாக இருக்கும், சிலது நல்ல பாட்டாக இருக்கும். ஆனால் அவர் எப்போ அவர்கிட்ட ஃபோனை வாங்கி பார்த்தாலும் எல்லா அவர்கிட்ட ஃபோனில் அவர் ப்ளே பண்ணுற பாட்டில் பார்த்தா நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் சொல்லுங்க, நீ வந்து மியூசிக்கில் நல்ல ரசனை உள்ளாள், you have a good taste in music அப்படி சொல்லிக்கணும். You have a good taste in, you have a good டேஸ்ட்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். You have a good taste in அதை ஞாபகம் வச்சுக்கணும். என்ன இது என்னத்தை பாவிக்கிறோம், ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்தில் நல்ல ரசனை இருக்குன்னு சொல்ல பாவிக்கிறது. இப்போ உங்களோட ஃப்ரெண்டோட பார்த்தா ஷர்ட்டுகள் தான் போடுவார். அது நல்ல நல்ல ஷர்ட்டாக செலக்ட் பண்ணி வாங்குவாங்க கடையில் வாங்கிட்டு. ஷர்ட் வாங்குறேன்னா அவர் தனியாக கூட்டி கொண்டு வரீங்க, ஏன்னா அவர் தான் நாட்களுக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட் வாங்கக்கூடிய ஆள். அதாவது அந்த ஷர்ட்டுகளை செலக்ட் பண்ணுறதுல சரியான ரசனை உள்ளார். அப்போ அப்படிப்பட்ட அப்படி சொல்லுவீங்க, you have a good taste in selecting shirts. ஷர்ட்டுகள் select பண்ணுறதுல நீங்கள் ரசனை உள்ளார். அப்போ ஒரு ஆள் என்ன விஷயத்தில் ரசனை உள்ளாரோ அதை நீங்கள் சொல்கிறோங்க இந்த you have a good taste in என்ற ப்ரைஸை ஞாபகம் வச்சுக்கோ. You have a good taste in அப்படின்னு சொல்லிக்கணும். ரைட். அடுத்தது I didn't catch you அப்படி ஒரு price. I didn't catch you இது என்னது பாவிக்கலான்னு கேட்டால், ஒரு ஆள் சொன்ன விஷயம் உங்களுக்கு விளங்கு இல்லைன்னு சொல்கிறது பாவிக்கலாம். தூரத்தண்டை இதை சொல்லுவார். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க விளங்கிட்டு நீங்கள் I didn't catch you. இல்லை ஒரு ஆள் சொல்கிற விஷயம் உங்களுக்கு இந்த கமலஹாசன் சொல்கிற மாதிரி புரியாமல் இருக்கும். அப்போ சொல்லுங்க I didn't catch you, நீ சொன்ன எனக்கு விளங்கலை, I didn't catch you அப்படி சொல்லுவோம். I didn't catch you அப்படி சொல்லிக்கொள்ளலாம்.
அடுத்து அதிகமாக பாவிக்க ப்ரேஸ் வந்து காட் it. Got it இது என்னன்னு சொன்னால் காட் it அப்படி சொல்கிறது. GOT got it, got it. இது அந்த சொல்கிற மெத்தட்லாம் அந்த மீனிங் வரும். காட் இட்னா ரெண்டு தடவைக்கு பாவிக்கலாம். அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு விளங்கிட்டேன்னா நீங்கள் காட் இட்னு சொல்லிக்கலாம். ஒரு ஆள் ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்தி போட்டு விளங்கிட்டு வந்து கேட்பாருங்க, yes got it, got it, எனக்கு விளங்கிட்டு, காட் it அப்படி. காட் இட்னு தனியாக சொல்லாதீங்க. காட் it எனக்கு விளங்கிடுது, got it, I got it, எனக்கு விளங்கிடுது. இதை கேள்வியாக கேட்கலாம். உனக்கு விளங்கிட்டுன்றதுக்கு இதை நீங்கள் பாவிக்கலாம். தொனியை மாற்றிக்கலாம். காட் it ஒரு விஷயம் சொல்லி போட்டு உனக்கு விளங்கிட்டான்னு கேட்பீங்க, டூ you understand கேட்பீங்க. அதுக்கு பதிலாக காட் it, got it அது கேள்வியாக கேட்கணும். தொனி வந்து கேள்வியாக இருக்கும் என்ன, அப்போக்கு அது கேள்வியாக இருக்கும். காட் it விளங்கிட்டுதான், அது yes got it, got it எனக்கு விளங்கிட்டு. அப்போ இது பதிலாகவும் பயன்படுத்தலாம், கேள்வியாகவும் பயன்படுத்தலாம். என்ன காட் இட்ன்றது. ஒரு விஷயம் எனக்கு பிடிக்குமெண்டா அப்படி சொல்கிறீங்க, I like எல்லாம் சொல்கிறீங்க. I like அதை வேறு எப்படி சொல்லலாமாண்டா, இனிமேல் இப்படி தான் நீங்கள் மாற்றி பயன்படுத்தலாம். I am a fan of, I am a fan of. எனக்கு இனிப்பு சாப்பாடு பிடிக்குமாண்டா, I am a fan of sweet foods அப்படி சொல்லிக்கொள்ளலாம். எனக்கு உரப்பு சாப்பாடு பிடிக்குமாண்டா, I am a fan of spicy foods அப்படி சொல்லிக்கொள்ளலாம். அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்குமாண்டா நீங்கள் I am a fan of அந்த ப்ரைஸை நீங்கள் பயன்படுத்தலாம். ஃபேனுன்றது இந்த விசிறி, I am a fan of ரஜினிகாந்த்னு சொல்லுவீங்க, அதுதான் நீங்கள் பாவிக்கணும். ஒரு விஷயம் எனக்கு பிடிக்குமாண்டா I am a fan of, I am fond of, I am fond of sweet items, I am fond of spicy item, அதுவும் பாவிக்கலாம். ஐ லைக்ன்றது பதிலாக இந்த ரெண்டையும் நீங்கள் பாவிக்கலாம். என்ன ரைட். அடுத்தது ஒரு விஷயம் உங்களுக்கு உறுதியாக தெரியும் என்றால், எனக்கு நிச்சயமாக தெரியும்னு சொல்லுங்கள், I am pretty sure that அப்படி சொல்லுங்க. ஐ ஆம் பிரிட்டி, பிரிட்டி என்ற அழகுக்கு வர PRETTY, I am pretty sure that, எனக்கு நிச்சயமாக தெரியும். இப்போ அவன்கிட்ட கார் இருக்குன்னு எனக்கு நிச்சயமாக தெரியுமாண்டா, I am pretty sure that he has a car. அவள் வருவாள்னு எனக்கு நிச்சயமாக தெரியும் அப்படி சொல்லுங்கள், I am pretty sure that she will come. அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு வடிவாக தெரியுமெண்டா I am pretty sure that. ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக தெரியுமெண்டா இது பாருங்க, I am pretty sure that, இந்த ப்ரைஸை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு வடிவாக தெரியாதுன்னு சில சொல்கிறீங்க. ஒரு விஷயம் நடக்குமோ இல்லையோன்னு எனக்கு அவ்வளவு சரியாக தெரியாது, வடிவாக தெரியாதா, I am not entirely sure that அப்படி என்ற பிரச்சனை ஞாபகம். I am not entirely sure that. அவன்கிட்ட கார் இருக்கும்னு எனக்கு வடிவாக தெரியாது, I am not entirely sure that he has a car. அவ்வளோ. அவள் வருவாளோ அல்லது இல்லையோன்னு எனக்கு வடிவாக தெரியாது, I am not entirely sure that whether she will come or not. Then அப்போ I am not entirely sure, இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு விஷயம் எனக்கு அவ்வளவா தெரியாதுன்னு சொல்கிறது, இதை நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன இந்த வார்த்தைகள் இந்த பிரேசஸ் எல்லாம் கட்டாயமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஏன்னா இதெல்லாம் எந்த வசனத்துக்கையும் இங்கே உள்ளடங்காது, டென்சஸுக்கு வராது. அப்போ இதுகளை நீங்கள் தெரிஞ்சு என்ன செய்யணும்னு கேட்டால், இதை உங்கள் மனதுக்குள்ளே உரையாடி பழகி கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஞாபகத்தில் இருக்கும்போது உரையாடி கொண்டு இருந்தால் அது உங்களுக்கு பழக்கத்தில் வந்து கதைக்கூடிய மாதிரி. சில பேர் இப்படியான அவசரம் கதைக்கு ஆச்சரியமாக பார்ப்பேன், என்ன இந்த வசனம் எல்லாம் வருதுன்னு கேட்டால் இது இப்படியே இருக்குது, ரெடிமேடாக இருக்குது. இது நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும், தெரிஞ்சு ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். அப்படின்னா உங்களுடைய இங்கிலீஷை வந்து கொஞ்சம் Advance ஆக மாற்றி கதைக்கலாம்.